நாளைக்கு மகா கால பைரவர் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் ஐந்து அகல் விளக்கு, ஐந்து சிகப்பு துணியில் நம்ம ஒரு நல்ல ஐந்து பொருட்களை வச்சு மூட்டை கட்டி விளக்கேற்றினா அவ்வளோ நல்லது. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஐந்து பொருளை நம்ம எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். அஞ்சு கிராம்பு, அஞ்சு மிளகு, வெண்கடுகு, கொஞ்சமாக சுக்கு, அஞ்சு ஏலக்காய். இதை மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணி ஒவ்வொரு சிகப்பு துணி மூட்டையிலையும் இந்த சிகப்பு திரியால் வச்சு கட்டி சுவாமிக்கு விளக்கேற்றணும். வாங்க இது எப்படி பொடி பண்ணி ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மிக்சி ஜாரில் அஞ்சு பொருளையும் போட்டு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை துணியில் வச்சு எப்படி மூட்டை கட்டுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி அஞ்சு சிகப்பு துணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை நம்ம அதில் வச்சு சிகப்பு திரி போட்டு கட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பொடியை இந்த அஞ்சு துணியிலையும் போட்டு சிகப்பு திரி போட்டு கட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது நாளைக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். வாங்க இது எப்படி கட்டுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிகப்பு திரி போட்டு இந்த மாதிரி மூட்டை கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. நான் அஞ்சு துணியிலையும் அந்த பவுடரை போட்டு வச்சுருக்கேன். பொடி பண்ணதை எடுத்து வச்சதை இந்த மாதிரி கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா சிகப்பு துணிலையும் அந்த பொடியை வச்சு சிகப்பு திரி போட்டு கட்டி இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். எல்லா அகல் விளக்குக்கும் சந்தனம் குங்குமம்லாம் வச்சாச்சு. சிகப்பு மலர் கொண்டு அதை அலங்காரம் பண்ணிட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாம். எல்லா அகல் விளக்கையும் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அந்த விளக்கை ஏற்றிக்கலாம். எல்லா அகல் விளக்கையும் ஏற்றியாச்சு. அஞ்சு அகல் விளக்கு, அஞ்சு பொருள் போட்டிருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க நாளைக்கு இதை வீட்லேயே செய்யலாம். நீங்கள் நீங்கள் என்ன நினச்சி இதை வேண்டி செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நாளைக்கு இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. தேய்பிறை அஷ்டமி கால பைரவருக்கு உகந்த நாள் இது. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள்.